உள்ளங்கை, உள்ளங்கை பாதம், தூக்கமே வரல, எனக்கு எல்லா பிரச்சனையுமே இருக்குது, எல்லாமே சோர்வாக இருக்குது, கண் எரியுது, முடி கொட்டுது, அவ்வளோதான். நைட்டு படுக்க போகும்போது கொஞ்சோண்டு உள்ளங்கையில் தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், அதே உள்ளங்கை காலில் வந்து உள்ளம் பாதம் இருக்கு இல்லையா, அதில் வந்து தேய்ச்சாலே போதுமான விஷயம். ரொம்ப கொல கொல நடக்காதீங்க. சில பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, நைட்டு ஃபுல்லாக தேய்ச்சிக்கிட்டு படுத்திருப்பாங்க. நைட்டு ஏதோ யூரின் பாத்ரூம் போகும்போது வழுக்க ஆரம்பிக்கும். சும்மா ஜஸ்ட்டு அந்த பாம்பில் மட்டும் போட்டாலே போதுமான விஷயந்தான் உங்களுக்கு. அதை அப்சர்வ் பண்ணிக்கும், நல்ல தூக்கம் இருக்கும், உடல் சூடை தணிக்கும். பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம். எல்லா வியாதியும் உடம்புடைய சுருக்கம், தோல் சுருக்கம், முடி வளர்ச்சி இல்லாமல் போகிறது, நம்ம மூஞ்சி வறண்டு போகிறது, உள்ளே இருக்கக்கூடிய ரத்தம் சுண்டி போகுது, இது எல்லாமே இரத்த ஓட்டம் சரியில்லாமல் இருக்கும். அதுக்கு காரணம் உடல் சூடு. இது இந்த உடல் சூடை அசால்ட்டாக விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா வியாதியும் வரும். இந்த உடல் சூடை அழகாக தணிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா the best health உங்களுக்கு மட்டும்தான். இன்றைக்கி உடல் சூடு தான் மூல பிரச்சனைக்கும் காரணம். ஸோ